என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையோ நினைப்பதில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையோ நினைப்பதில்லை. மாமியும் பார்ப்பதில்லை, மாமனோ கேட்பதில்லை. மாமியும் பார்ப்பதில்லை, மாமனோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. அக்ஷர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை. அக்ஷர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை. பக்ஷமுடனே அழைத்து பரிசளிக்க யாரும் இல்லை. அக்ஷர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை. பக்ஷமுடனே அழைத்து பரிசளிக்க யாரும் இல்லை. இக்ஷணத்தில் நீ நினைத்தால் முருகா, இக்ஷணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறைவில்லை. இக்ஷணத்தில் நீ நினைத்தால் எனக்கோ குறைவில்லை. லட்சியமா உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. லட்சியமா உனக்கு உன்னை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா முருகா என கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை.